திருச்சிற்றம்பலம். நாளை மகா சிவராத்திரி. அன்று இரவு கண் விழித்து பல பிரபலமான தலங்களில் உள்ள இறைவனை வரிசையில் நின்று தரிசிப்பதை காட்டிலும் சிதில நிலையில் உள்ள கோயில்களுக்கு சென்று இறைவனை அருகே அமர்ந்து மன நிம்மதியுடன் தரிசிப்பதே சால சிறந்தது. இறைவன் எங்கு இருந்தாலும் அவரின் சக்தி அளப்பரிய ஒன்றுதான். மீண்டும் இந்த தொகுப்பில் பழமையான புராதனமான ஒரு அற்புத திருக்கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான பல்லவர்கள் காலத்து இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் திருமுக்கூடல் மார்க்கமாக படூர் போகிற பாதையில் காட்டாங்குளம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோயில் கூடுவாஞ்சேரிக்கு நடுவில் இருக்கிற காட்டாங்குளத்தூர் கிடையாது, இது காட்டாங்குளம். இந்த கோயில் மட்டும்தான் ஆயிரம் வருஷம் பழமையானது. ஆனால் உள்ளே இருக்கிற மூலவர் எத்தனை வருஷத்துக்கு பழமையானவர் அப்படின்னு தெரியல. குருமுனியான அகத்தியர் தான் செல்லும் இடமெல்லாம் ஒரு லிங்கமூர்த்தத்தை பிரதிஷ்டை செய்து சிறிது காலம் அதற்கு வழிபாடு செய்வது அவருடைய வழக்கம். அதுபோல அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது தான் இந்த மூலவர். இதுபோல அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அத்தனை கோயில்களுக்கும் மூலவரோட பெயர் அகத்தீஸ்வரர் தான். இங்கேயும் சுவாமியோட பெயர் அகத்தீஸ்வரர் தான். மற்ற கோயில்களை காட்டிலும் இந்த கோயில் என்ன தனிச்சிறப்பான விஷயம்னா, மூலவருக்கு பக்கத்திலேயே அகத்தியரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு கருவறைக்கு உள்ள. இந்த கோயில் சிதில நிலையில் கிட்டத்தட்ட அழியும் தருவாயில தான் இருக்குது. கோபுரங்கள் கட்டப்பட்டு சிதிலம் அடைஞ்சதா இல்லை கட்டுமானம் பாதியிலே நிறுத்தப்பட்டதா அப்படின்னு தெரியல. தற்போது தூண்கள் மட்டுமே எஞ்சி இருக்கு.
பொதுவாக சிதில நிலையில் இருக்கிற கோயிலை நிறைய இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த கோயிலில் மூலவரே காலப்போக்கில் சிதில நிலையில தான் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பானத்தை பாருங்கள். பானம் முழுவதும் கற்கள் அரித்து காணப்படுது. திருவொற்றியூரில் இருக்கிற புற்றிடம் கொண்டான், திருக்கருகாவூர் முல்லைவனநாதர், திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் போல ஒருவேளை இறைவனே சுயம்புவாய் இப்படித்தான் உருவானாரா அப்படின்னு தெரியலை. எது எப்படி இருந்தாலும் லிங்கமூர்த்தமே ஒரு அருவுருவம் தானே. மூலவருடைய கருவறைக்கு பின்புறம் ஒரு லிங்கமூர்த்தம் இருக்குது. இவருக்கு அண்ணாமலையார்னு பேர். மூலவர் மூலவர் பக்கத்தில் அகத்தியர், இந்த கோயிலுடைய அம்மனான அகிலாண்டேஸ்வரி, கருவறைக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையார் சன்னதி. இது இல்லாமல் தனித்து இருக்கும் சண்டிகேஸ்வரரை தவிர விநாயகர், முருகர், தட்சிணாமூர்த்தி இந்த எந்த மூர்த்தங்களும் கோஷ்டத்தில் காணப்படலை. உள்பிரகாரத்துலேயும் சரி வெளிப்பிரகாரத்துலேயும் சரி இந்த கோஷ்டமூர்த்தங்கள் இல்லை. ஆனால் கோஷ்டமூர்த்தங்கள் நிச்சயம் இருந்திருக்கணும். தற்போது அவைகள் எங்கே இருக்குன்னு தெரியல. பல பிரபலமான கோயில்களில் இருப்பது போல மேற்கு பகுதியில் இந்த கோயிலுக்கு ஒரு திட்டிவாசல் இருந்திருக்கு. அதுவும் செடிகளுக்கு நடுவில் தான் இருக்குது. தினமும் ஒருவேளை திறந்து வைத்து இந்த கோயில் விளக்கேற்றப்படுது. பிரதோஷ நாட்களில் பிரதோஷ வழிபாடும் நடக்குது. கோயிலை பாதுகாக்கிறவங்க கோயில் பக்கத்திலே தான் இருக்காங்க. அதிக மனித சஞ்சாரம் இல்லாமல் மன அமைதியோடு வழிபட இன்னும் இது போன்ற கோயில்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது. நிச்சயம் தரிசனம் செஞ்சு பாருங்க. ஒரு புராதனமான ஆன்மீக ஆனந்த அதிர்வலையை தரும் ஒரு அற்புத திருக்கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு பழமையான கோயிலில் சந்திக்கிறேன்.